முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் உயிரிழந்த சிறுமிக்கு நீதி கோரிய கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட மருத்துவமனையில் சாதாரண உணவு ஒவ்வாமைக்காக கடந்த இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ஏழு இருபது மணியளவில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு நடந்து சென்ற குகனேசன் டினோயா என்ற சிறுமி பத்து இருபத்தைந்து மணிக்கு சடலமாக ஒப்படைக்கப்பட்டார் கொடிய புற்றுநோய் மருந்துக்காக வா சென்றார் அல்லது ஒவ்வாமை காரணமாக உடல் வீங்கி நினைவு இழந்த நிலையிலேயா கொண்டு செல்லப்பட்டார் நடந்து சென்ற டினோயாவுக்கு நடந்தது என்ன ஒரு மில்லிகிராம் ஆண்டினலின் மருந்துக்கு ஒன்பது மில்லி லிட்டர் நோமல் சேலையினில் கலந்து ஐதாக்கி அதில் அரைவாசியே பெரியவர்களுக்கு ஏற்ற வேண்டும் டினோயாவுக்கு நேரடியாக வழங்கப்பட்டதை தொடர்ந்து ஏழு நிமிடத்தில் உயிரை பறித்து விட்டார்கள் இது கொலைதானா இதற்காக நீதி கோரிய கண்டன பேரணி இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணிக்கு முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலை முன்பாக நடைபெற உள்ளது இன்று டினோயா நாளை இன்னுமொரு உங்கள் பிள்ளைக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அனைத்து மக்களையும் கலந்து கொள்ளுமாறு முல்லைத்தீவு மாவட்ட சமூகம் கேட்டுக்கொள்கின்றது